மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திண்ணை. இன்றைய நமது அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் rajagambeeran இணைந்திருக்கிறார். பேசலாம்.
அண்ணாமலை வந்து கன்னடத்துல ஒரு படத்துல நடிச்சிருக்கிறாரு.
ஓ,
அவர் எல்லா வேஷமும் போட்டு பார்த்திருக்கிறாரு, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. கடைசியா தான் எதுக்குமே அந்த எதுக்குமே ஆகாத மாடு அடிமாடு வந்து கேரளாவுக்கு ஏத்துவாங்க நம்ம ஊர்ல. அது மாதிரி வந்து அவர் கடைசியா வந்து பாஜக அரசியலுக்கு அவர் வந்திருக்காரு.
ம்
பாரதிய ஜனதா கட்சி என்பதற்கே பாலியல் ஜல்சா கட்சி என்று ஒரு பெயர் இருக்கிறது. கமலாலயமே குற்ற பின்னணியால வந்து பிளேடு பக்கிரி செயின் அக்கிறவன் எல்லாரையுமே கட்சி நிர்வாகி ஆக்கிட்டாருன்னு பதட்டம் அடைந்துட்டாங்க தெலுங்கானாவினுடைய முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். ராஜா என்ன செஞ்சாருன்னா, அண்ணாமலை தேர்தலில் தோத்துட்டாருங்கிற ரிசல்ட் நாலு மணிக்கு வந்த உடனே ஒரு தௌசண்ட் வாலா பட்டாசு வாங்கி கமலாலயத்துக்கு முன்னாடி வெடிக்க விட்டார்.
ம்
டப்ப டப்ப டப்புன்னு வெடிச்சிச்சு. என்னடா அது வெடிக்குது அப்படின்னா அண்ணாமலை தோற்று போனதுங்கிறத மறைக்கிறதுக்காக வேண்டி மோடி மீண்டும் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லிட்டார். அண்ணாமலை எந்த அதிகாரத்துக்கும் போகாம, சட்டமன்ற உறுப்பினராகாம, நாடாளுமன்ற உறுப்பினர் எதுக்குமே போகாமலே பல கோடிகளை சம்பாரிச்சிட்டார். ஒரு அறுபது வயது கடந்த பின்பு குழந்தையாக தவழ்ந்த பெருமைக்குரியவராக. ஏன்னா முதுமையை வந்து இரண்டாவது குழந்தை பருவம்னு ஷேக்ஸ்பியர் சொல்லியிருக்காரு. அதை பல பேர் நம்பலை. அதுக்காகத்தான் டேபிளுக்கு கீழே தவழ்ந்து வந்து எடப்பாடி பழனிசாமி தன் அதிகாரத்தை கைப்பற்றினார். சசிகலாவை முழுமையாக ஒழித்து கட்டியது யாருன்னா அவருடைய தீவிர விசுவாசியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தான். தன்னை சிறைக்கு அனுப்பிய பாஜக குறித்து ஒரு வார்த்தையை கூட உச்சரிக்கிறதுக்கு தகுதி தைரியம் கிடையாது சசிகலாவுக்கு. எல்லாருமே என்னன்னா தனித்தனி அணிகளாக தங்களை சொல்லி கொண்டாலும் எல்லாருமே இது ஏடிஎம்கே கிடையாது, இது மோடிஎம்கேங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க. ஒரு வேலையும் செய்யாம ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து பாதுகாப்புங்கிற பேர்ல ஏற்கனவே பத்து குண்டைங்களை பாக்ஸருங்கிற பேர்ல கூட வச்சிருக்கிறாரு. திமுகவினுடைய வாக்கு வங்கியை சிதறடிக்க வேண்டும் என்பதற்காக இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு ஆள் தானா விஜய் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய அரசியல் செயல்பாடு முன்னுக்கு பின் முரணாகவும் குழப்பமாகவும் இருக்கிறது.
ம் நாடாளுமன்றத்துல முழங்கிய வைகோ அவர்கள், ஆஹ் அதாவது இந்தியாவுல இருக்க இருக்கக்கூடிய அனைத்து பிரஜைகளுக்குமானவர் தான் பிரதமர், ஆனா ஏன் மணிப்பூர் போகல அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாரு. இது பலர் கேட்டுட்டு இருக்கக்கூடிய ஒரு கேள்விதான். ஆனாலும் வைகோ அவர்கள் போய் அங்க போய் கேட்கும் போது அது இன்னும் ஒரு குரல் மிக்கதான.
அது போக பிரைம் மினிஸ்டர் கிடையாது, ஒரு பிக்னிக் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா, பிக்னிக் மினிஸ்டர். ஆமா ஆமா,
அவர் ஏன் அந்த ஏரியாவுக்கு மட்டும் போகலைங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. உலகத்தினுடைய
பிக்னிக் மினிஸ்டர் உலகம் மூளைக்கெல்லாம் போறாரு, ஏன் மணிப்பூர் போகல? நல்லா கேட்டிருக்காரு.
உலகத்தினுடைய வரைபடங்கள் எல்லா தேசங்களுக்கும் போனவர், எல்லா விமானங்களும் ஏறினவர், சொந்த நாட்டினுடைய ஒரு மக்களுடைய துயரத்திற்கு வந்து அவர் போய் பார்க்கல அப்படிங்கிற ஒரு வரலாற்று துயரத்தை வந்து அவர் பதிவு செய்திருக்கிறாரு.
ஆமா ஆமா, ம்
நிச்சயமா வந்து அதாவது என்னன்னா தேர்தல் முறைகேட்டின் வழியாக பாஜக காரர்களுடைய வெற்றிங்கிறது இன்னைக்கு என்னவா இருக்குன்னா, ஒரு பிரமாதமான ஒரு வார்த்தை சொல்றாங்க.
ம்
சில பேர் கெட்ட வார்த்தையை இங்கிலீஷ்ல பேசுற மாதிரி சோசியல் இன்ஜினியரிங்கிறான்.
ம்.
சோசியல் இன்ஜினியரிங்னா என்ன அப்படின்னா, ஒரு ஜாதிக்காரனை இன்னொரு ஜாதிக்காரனுக்கு எதிராக முட்டை விடுறது இருக்குல்ல, கிட்டா சண்டை போடுவாங்க கிராமங்கள்ல, சேவல் சண்டை போடுவாங்கன்னு பார்த்துருக்கோம். மனிதர்களை மனிதர்களை முட்டை விடக்கூடிய ஜாதி சண்டைக்குள்ள ஒரு சமூகத்தை இன்னொரு சமூகத்துக்கு எதிராக திருப்புறது. இப்ப நீங்க ஒரு வதந்தியின் வழியாக குரானை எரிச்சிட்டாங்க என்று இஸ்லாமியர் பகுதிகளில் ஒரு வதந்தியை பரப்பி அவன் பூரா கிளம்பி வந்தவனாடி அது உண்மை கிடையாது என்று சொல்லிட்டு இவர்களே பற்ற வைக்கிறார்கள்.
ம். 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 ம்.
இவங்களே சொல்றாங்க மக்கள் அமைதியா இருக்கணும் அப்படிங்கிறாங்க.
ஆமா.
அப்ப பகல் பூரா ஒருத்தர் போலீஸ்காரர் வந்துட்டு ராத்திரி திருட போனார்னு வச்சுங்க, காலையில திருடு போனவன் வந்து அதே ஆள்கிட்டே போய் புகார் கொடுத்தா அப்படி இருக்கும். அது மாதிரி பாஜக ஆட்சி மாறி விட்டது. சில காவல்துறையில சில அவர் வந்து பகல்ல தாங்க டியூட்டில இருப்பாரு, நைட்டு வந்து திருட போனாருங்கன்னு ஒரு சில கதை சொல்லுவாங்க. சில செய்திகளே அப்படி அகப்பட்டிருக்கிறது.
ம்.
அது மாதிரி ஒரே ஆளு திருடனாவும் போலீஸாவும் இருந்தா நாம் யாரிடம் போய் முறையிடுவது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பாஜகவினுடைய ஆட்சி. இவங்களே கலவரத்தை தூண்டுவார்களா, இவங்களே கலவரம் கூடாதுன்னு சொல்லுவாங்க.
சரி. ஆ, தமிழக பாஜக மாநில தலைவர் ஊழலுக்கு எதிராக போராட்டம் பண்றோம் அப்படின்னு சொல்லி பாஜக மூத்த தலைவர்கள், முக்கிய தலைவர்கள்லாம் ஒரு பகுதியில போராட்டத்துல எல்லாம் ஈடுபட்டாங்க. அதுல பல சம்பவங்கள் நடந்துச்சு. அதை பத்தின செய்தியாளர்கள் சந்திப்புல கேள்வியின் போது அண்ணாமலை அவர்கள் தவெக விஜய் அவர்களை பத்தி ஒரு வார்த்தை பேசியிருக்காரு. ஆஹ் அரசியல் வந்து இது வந்து இதுல இதையெல்லாம் வந்து ஒரு அரசியல் தலைவர் பேசுவது அப்படிங்கிறத seeman போன்றவர்கள், அண்ணாமலை போன்றவர்கள்லாம் சகஜமாக்க பாக்குறாங்களா? ஏன் திடீர்னு தவெக மேல பாயறாரு?
அதாவது நீங்கள் நாகரிகமாக அந்த சொல்லை கூட பயன்படுத்தாம அதை கடந்து போக பாக்குறீங்க. ஆனா அது வந்து ஒரு ஒரு மாநில க ஒரு கட்சியின் தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக இருக்கிறவர் ஒரு திரைப்பட நடிகர் வந்து ஒரு பாடல் காட்சிக்காக நடிக்கிறாரு, ஒரு பெண்ணினுடைய இடுப்பை கிள்ளிக்கிட்டு இருந்துருவேன் அப்படிங்கிற வார்த்தையால அதை பயன்படுத்துறாரு.
ம். ம்.
நான் என்ன கேட்கிறேன்னா, எத்தனையோ அரசியல் விமர்சனங்கள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கும் போது ஏன் இது மாதிரியான பாலியல் சீண்டல்களை வந்து நீங்க சொன்ன மாதிரி அதை இயல்பாக்குறது, நார்மலைஸ் ஆக்குறது தான் அது.
ம். ம்.
அது வந்து தப்பு இல்லைங்கிற மாதிரியான ஒரு ஒரு உளவியலை உருவாக்குறது தான்.
ம்.
அப்படி ஒரு சம்பவம் வந்து அவருடைய திரைப்படங்கள்ல இருந்துருந்துச்சுன்னா கூட அதை எவனோ ஒருவன் கதை ஒரு இயக்குனர் கதை எழுதியிருப்பான்.
ம். ஆமா.
அதை காட்சி அமைப்பது என்பது ஒரு வணிக வெற்றிக்காக வேண்டிய நம்ம ஊர்ல ஏற்கனவே ஆமா
ம். இல்ல, அது நடிப்பு, இது வேற. நீங்க கொண்டாடக்கூடிய அதிமுகனுடைய தலைவர் அவர்களுமே வந்து பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. அப்ப அதையெல்லாம் நீங்க எடுத்துக்க பேசலையே.
அது அது நம்ம வந்து என்னன்னா எம்ஜிஆர் அவர்களுடைய படங்களா இருக்கட்டும், ஜெயலலிதா நடித்த படமா இருக்கட்டும், எத்தனையோ படம்.
ம்.
அது மட்டும் இல்ல, உங்களுக்கு இன்னொரு வேடிக்கையான தகவல் சொல்றேன்.
ம். ம்.
அண்ணாமலையே ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு கன்னடத்துல.
நிஜமாவா?
நான் உங்களுக்கு தர்றேன் அந்த வீடியோ வைப்பேன், நீங்க முடிந்தாலும் வந்து ஒளிபரப்புங்க அதை.
ஓ! ஓகே, கண்டிப்பா.
அண்ணாமலை வந்து கன்னடத்துல ஒரு படத்துல நடிச்சிருக்கிறாரு.
ஓ!
அவர் எல்லா வேஷம் போட்டு பார்த்திருக்கிறாரு, எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. கடைசியா தான் எதுக்குமே அந்த எதுக்குமே ஆகாத மாடு அடிமாடு வந்து கேரளாவுக்கு ஏத்துவாங்க நம்ம ஊர்ல. அது மாதிரி வந்து அவர் கடைசியா வந்து பாஜக அரசியலுக்கு அவர் வந்திருக்காரு.
ம்.
விஜயகாந்த் ரசிகர் மன்றத்துல வந்திருக்காரு.
ஓ!
அவருடைய குவாலிட்டி என்னங்கிறத இதை வச்சே நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால ஒரு திரைப்பட நடிகர் திரையில செய்வதற்கும் தரையில வந்து அவருடைய அரசியலுக்கும் ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கிறது.
ஆமா.
கருத்தியல் விமர்சனங்களை வைக்கலாம். அதுக்கு பதிலாக பாலியல் சீண்டலுக்கான வர்ணனைகளை வந்து அவர் செய்கிறார் அப்படின்னா அண்ணாமலையின் தரம் அதில் வெளிப்படுகிறது.
ஆஹ் பாஜக கட்சியிலேயே பல்வேறு சம்பவங்கள் நடந்திருக்கு. இப்ப அண்ணாமலை அவர்கள் தூங்கிட்டு இருந்த சோசியல் மீடியா மீம் கிரியேட்டர்ஸை எழுப்பி விட்ட மாதிரி இப்படி ஒரு சம்பவத்தை பேசியிருக்காரு. இப்ப என்ன பரப்பப்படுது அப்படின்னா, சசிகலா புஷ்பா அவர்களுக்கு பொதுவெளியிலேயே ஒரு சம்பவம் நடந்துச்சு. அந்த வீடியோவை இப்ப அவங்க வந்து பரப்பிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் இதுக்கு முதல்ல பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி.
அதாவது ஒரு பாலியல் சீண்டலுக்கு இன்னொரு பாலியல் பிரச்சனையை வந்து தீர்வாக கொடுப்பதுன்னு இருக்குல்ல, ஒரு அழுக்கு இன்னொரு அழுக்கு.
ம். இல்ல, அது ஏத்துக்கொள்ள முடியாது இருந்தாலும் தவறு சொல்லும் போது அவருங்க வந்து முதல்ல சரியா இருக்காங்களான்னு பாக்கணும்ல. ம்.
அதாவது பாரதிய ஜனதா கட்சி என்பதற்கே பாலியல் ஜல்சா கட்சி என்று ஒரு பெயர் இருக்கிறது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நீங்க நிறைய பிரச்சனைகளுக்கு உள்ளான ஒரு அரசியல் கட்சிங்கிறத அவங்க தான் வந்து அதிகமாக சொல்ல முடியும். மல்குத்து மல்யுத்த வீராங்கனைகள் வந்து கண்ணீர் விட்டு கதறிய காட்சிகளாக இருக்கட்டும், பல பிரச்சனைகளிலே அவர்கள் வந்து குற்றவாளிக்கு பின்னால் நின்று ஆதரவு நிலைப்பாட்டில் வந்து அவங்க இருந்தாங்க என்பதுதான் உண்மை.
ம். ஆமா. ம்.
ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தபோது கைது செய்ய முடியாத எல்லா குற்றவாளிகளையும் பாஜக தலைவரானதுக்கு பின்பு கமலாலயத்துல எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் இருக்கக்கூடிய குற்ற பின்னணி இருக்கக்கூடியவரோட போட்டோவெல்லாம் வாங்கிட்டு வந்து பாஜகவினுடைய கட்சி நிர்வாகிகளாகவே அவர் மாற்றினார் என்ற குற்றச்சாட்டை நான் சொல்லலை.
ம். ம். ம்.
தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து எங்கள் கட்சியில வந்து பல பேர் சமூக விரோதிகள் ஊடுருவிட்டாங்க, பல பேரை கட்சி பொறுப்புக்கு போட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு சொன்னோம்னா புளியந்தோப்புல இருந்தக்கூடிய கஞ்சா அஞ்சலை என்று சொல்லக்கூடியவங்க வந்து கொலை வழக்குல எல்லாம் மாட்டினாங்க.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சம்பந்தப்பட்டவங்க.
அவங்க மாவட்ட மகளிர் அணி தலைவியாக வந்து நியமித்த பெருமை வந்து நமக்கு அண்ணாமலைக்கு தான் உண்டு. படப்பை குணான்னு தேடப்படக்கூடிய ஒரு குற்றவாளி என்று சொல்லக்கூடிய ரவுடிகள் பட்டியலெல்லாம் அண்ணாமலை கட்சி பொறுப்பை வந்து நியமித்தார்.
ம். ம்.
அதனால தன்னால வந்து காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது கைப்பற்ற முடியாத எல்லா குற்றவாளிகளையுமே கட்சி நிர்வாகிகளாக மாற்றி ஒரு பெரிய புரட்சி அவர் செஞ்சிருக்கிறார். ஏன்னா கமலாலயமே குற்ற பின்னணியால வந்து பிளேடு பக்கிரி செயின் அக்கிரமன் எல்லாரையுமே கட்சி நிர்வாகி ஆக்கிட்டாருன்னு பதட்டம் அடைந்துட்டாங்க தெலுங்கானாவினுடைய முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். நான்லாம் விசாரிக்காம யாருக்கும் பொறுப்பு போட மாட்டேன், இவங்க எல்லாரையுமே திட்டம் போட்டு உள்ள சேர்த்துருக்கிறாங்க. இது சொல்றது மூலமா என்னன்னா, நீங்க இன்னொரு அண்ணாமலைகிட்ட இன்னொரு ஒரு பெரிய புரட்சியும் இருக்கு.
ம்.
கமலாலயத்துக்குள்ள பார்ப்பன ஆதிக்கத்தை ஒழித்ததே வந்து அண்ணாமலை அண்ணாமலை தான். ஏன்னா எச் ராஜா என்ன செஞ்சாருன்னா, அண்ணாமலை தேர்தலில் தோத்துட்டாருங்கிற ரிசல்ட் நாலு மணிக்கு வந்த உடனே ஒரு தௌசண்ட் வாலா பட்டாசு வாங்கி கமலாலயத்துக்கு முன்னாடி வெடிக்க விட்டாரு.
ம்.
டப்ப டப்ப டப்புன்னு வெடிச்சிச்சு.
என்னடா அது வெடிக்குது அப்படின்னா அண்ணாமலை தோற்று போனதுங்கிறத மறைக்கிறதுக்காக வேண்டி மோடி மீண்டும் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லிட்டாரு. அது மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா கேடி ராகவனுக்கு வந்து கேமரா வச்சதே நம்மால் தான் அப்படின்னு பாஜக காரர்களே வந்து அண்ணாமலையை சொல்றான். அதனால மணல் மாஃபியாக்களை மிரட்டுவது, ஏற்கனவே வந்து யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லா யார் செல்வந்தர்களாக இருந்தாலும் சரி அவனை பூரா மிரட்டி அமலாக்கத்துறை வந்துடும், மேலே விசாரணை வந்துடும், விடமாட்டேன் உன்னைய அப்படின்னு சொல்லி மிரட்டி பணம் வசூலிப்பது.
ம். ம்.
அதனால அண்ணாமலை எந்த அதிகாரத்துக்கு போகாம, சட்டமன்ற உறுப்பினராகாம, நாடாளுமன்ற உறுப்பினர் எதுக்குமே போகாமலே பல கோடிகளை சம்பாரிச்சிட்டார். ஒரு நூற்றுக்கணக்கான கோடிகளை சம்பாரிச்சிட்டாருன்னு சங்கிகளே சொல்றான். இது வந்து இந்தியாவுக்கே ஒரு ஒரு புதிய ஒரு இதாக செஞ்சுட்டாரு சாதனையை. ஏன்னா அதிகாரத்துக்கு போனாதான் நம்ம இந்த மாதிரிலாம் கொள்ளையடிக்க முடியுங்கிறத தாண்டி அதிகாரத்தை சொல்லி மிரட்டியே வந்து அவர் வந்து இவ்வளவு செஞ்சுட்டாரு என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து அவர் பல வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாரு.
ம்.
அதனால ஒரு இன்னும் அவர் வந்து ஒரு யூனிஃபார்மை கலட்டிட்டாலும் இன்னும் ஒரு போலீஸ்காரன் எப்படி மிரட்டி மாமூல் வாங்குவானோ அதே வேலையை தான் செய்கிறாரு. இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரம்பலூர்ல வந்து ஏற்கனவே எம்பியா இருந்தவர் பாரிவேந்தர் என்கிற பச்சைமுத்து, அவரை மிரட்டி கொண்டு வந்து கூட்டணியில சேர்த்து அதே தொகுதியில நிக்க வச்சு தோக்கடிச்சாங்களா இல்லையா? எந்த தொகுதியில அவர் வெற்றி பெற்றாரோ அதே தொகுதியில கூட்டிட்டு போய் அங்கே போய் அவரை தோக்கடிச்சாங்களா இல்லையா? இதே மாதிரி தான் நீங்க ஏசி சண்முகம் அவன் கட்சி கூட்டணியெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ரொம்ப வினோதமான ஒரு கூட்டணிலாம்.
ஆமா.
அவன் யாருமே லெட்டர் பேடு கட்சி நடத்துறவனா இருப்பான். பெரிய தொழிலதிபர்கள், நிறுவனங்கள் வைத்திருக்கிறவர்களை எல்லாம் மிரட்டி கட்சியில கொண்டு போய் சேர்க்கிறது.
ம்.
அதுல தப்பிச்சது நம்ம தமிழருவி மணியன் ஒரு ஆள் தான். எவ்வளவோ புரண்டு பார்க்கிறாரு அண்ணாமலை, அரசியல் ஒட்ட மாட்டேங்குது. இப்ப அவர் கடைசியா இருக்கிற ஒரு பெரும் கோவம் என்னன்னா, அதிமுகவை வந்து நம்ம சல்லி சல்லியா உடைச்சிட்டோம்னா, பல அணிகளாக உடைச்சிட்டோம்னா அந்த அரசியல் அணிகள்லாம் வந்து அரசியல் பிணிகளாக மாறிடுச்சு. இப்ப நான் தான் வந்து போய் தியானம் இருன்னு சொன்னேன் என்ன ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து ஓபிஎஸ் விஷயத்துல சொன்னாரு.
ஆமா.
அது ரொம்ப கொச்சையா சொன்னார். நீலாம் ஒரு ஆம்பளையான்னு நான் கேட்டேன்லாம் சொன்னார். அவர் அவரை பொறுத்தவரையில என்னன்னா அதுக்கெல்லாம் அவங்க கோவப்பட தயாரா இல்லை. ஏன்னா அவங்க வீரம் செறிந்தவர் இல்லையா, அதனால அவர் கோவப்பட மாட்டார் வரலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன் வந்து நான் ஏன் நடுராத்திரிக்கு சுடுகாட்டுக்கு போக போறேன்னு கேட்டார், பாஜக கூட்டணிக்கு போவீங்களான்னு கேட்டது. ஆனா இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, பாஜக சொல்ற எல்லாத்தையுமே நான் ஏற்றுக்கொள்றேங்கிறார். ஏன்னா
பாஜகவோட கூட்டணி போலேன்னா அதிமுக அழிஞ்சிரும்ன்ற அளவுக்கு வந்துட்டாரே. போய் தான் ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டாரு.
இல்ல அவரு இல்ல அது இல்ல இல்ல அது அதுக்கு அர்த்தம் வந்து நமக்கு புரியல.
ம்.
என்னன்னா அதிமுக அழிஞ்சிரும்ல, பாஜகவோட கூட்டணி போலன்னா நான் அழிஞ்சிருவேன் அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல.
ம்.
சில பேர் என்ன பண்ணுவான்னா பந்தியில உட்கார்ந்து இருக்கும் போது பக்கத்தலைக்கு பாயாசம் ஊத்துங்க அப்படிம்பா, கிட்ட வரும்போது எனக்கு ஊத்துங்கம்மா.
பக்கத்துல <laughs>
ஏன்னா ஒரு பாயாசத்துக்காக பகிரங்கமா அப்படி வந்து கத்துறானே, வெக்கம் வெக்கம் கட்டவனா இருக்கானே நினைச்சிருவாங்கிறதுக்காக, கூச்ச நாச்சம் இல்லாதவனா இருக்கானே, சபை நாகரிகம் இல்லாதவனா இருக்கானே நினைச்சிடக்கூடாங்கிறது சொல்ற மாதிரி தான் அதிமுகலாம் அழியாது.
ம்.
அதிமுக தொண்டர்கள் வந்து ஃபாலோவர்ஸ், எம்ஜிஆரோட ஃபாலோவர்ஸ் இருக்கிறான். தலைவர்கள் தான் தருதலைகள் ஆயிட்டாங்களோங்கிற அளவுக்கு மோசமான ஒரு சூழல் இங்கே நிலவுகிறது. அதனால இபிஎஸ் அணி, ஓபிஎஸ் அணி, டிடிவி அணி, சசிகலா அணின்னு பல அணிகள் இருக்கு. ஆனால் அதில் வேடிக்கையான விஷயம் என்னன்னா, எல்லாருமே சசிகலா ஸ்கூல்ல இருந்து வந்திருக்காங்க, ஜெயலலிதா ஸ்கூல்ல இருந்து யாருமே வரல. ஏன் தெரியுமா?
டிடிவி தினகரனை நாடாளுமன்ற உறுப்பினர் ஆக்குவதற்கு வந்து தேனி பகுதியில் நிறுத்தியது யாரு பெரிய குளத்துலன்னு பார்த்தீங்கன்னா சசிகலா.
ம்.
அவருக்கு விசுவாசமாக வேலை பார்த்தார். டீ க டீ கடை வச்சிருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வந்து கறந்த பால் போல அவருக்கு ரொம்ப ஒத்துழைப்பா இருந்தாரு அப்படின்னு சொன்னதுனால அவர் விசுவாசியாக அடையாளம் காட்டப்பட்டு தான் அவர் இடைக்கால முதலமைச்சர் அவர் வந்தார். அப்புறம் அவரு விசுவாசமா இல்லை அப்படின்னு தான் கூவாத்தூரினுடைய வழியாக ஜனநாயகத்தினுடைய திருவிழாவில் ஒரு பெரிய ஆளா வந்தார்.
ம்.
அறுபத்தி ஏழு வயதுல வந்து ஒரு குழந்தையாக தவழ்ந்த ஒரு பெருமைக்குரியவராக எடப்பாடி பழனிசாமி வந்து அறுபது வயது கடந்த பின்பு குழந்தையாக தவழ்ந்த பெருமைக்குரியவராக. ஏன்னா முதுமையை வந்து இரண்டாவது குழந்தை பருவம்னு ஷேக்ஸ்பியர் சொல்லியிருக்காரு. அதை பல பேர் நம்பலை. அதுக்காகத்தான் டேபிளுக்கு கீழே தவழ்ந்து வந்து எடப்பாடி பழனிசாமி தன் அதிகாரத்தை கைப்பற்றினார். அவரும் சசிகலா ஸ்கூல் தான். இதுல யாருமே நீங்க பார்த்தீங்கன்னா சசிகலாவை தாண்டி யாருமே இல்லை. ஆனா என்ன பண்ணாங்கன்னா அவங்க எல்லாம் செஞ்ச முதல் வேலை என்னன்னா, ஜெயலலிதாவால கூட சசிகலாவை வந்து ஒழிச்சு கட்ட முடியல.
ம்.
தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தாறு காலகட்டங்கள்ல படுதோல்வி அடைஞ்சிச்சு அதிமுக. அப்ப சசிகலாவுனாலதான் அதிமுக தோற்றது என்கிற நிலைமை வந்துச்சு. ஏன்னா அப்பதான் வளர்ப்பு மகன் திருமணம்லாம் நடந்து சன் டிவியில ஒளிபரப்பாச்சு.
ம். ஆமா.
அப்ப என்ன செஞ்சாங்கன்னா சசிகலா தானே காரணம்னு நீக்குனாங்க. ஆனா ஜெயலலிதாவினுடைய அத்தனை ரகசியங்களை அறிந்த சசிகலாவை வெளியே அனுப்பிட்டோம்னா நம்மளுடைய அரசியல் ஆட்டம் கண்டுவிடும், நம்மளுடைய அதிகாரத்தினுடைய அடித்தளமே ஆடிவிடும்னு அச்சப்பட்டு கொஞ்ச நாளே திரும்ப கூட்டுக்கிட்டாங்கல்ல.
ம். மீண்டும் சேர்த்துட்டாங்க.
ஆனா சசிகலாவை முழுமையாக ஒழித்து கட்டியது யாருன்னா அவருடைய தீவிர விசுவாசியாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி தான். அதிமுகவில் நீங்க பாத்தீங்கன்னா சண்டை நடக்கும்போது பூரா ஒரு டயலாக திரும்ப திரும்ப சொல்றாங்க, இந்த கட்சிக்கு துரோகம் செய்தவர் யாரு, அதாவது இந்த கட்சிக்கு தியாகம் செய்தவர் யாருன்னு ஒரு போட்டி நடக்கும். மற்ற கட்சினா இந்த கட்சிக்கு நான் அதிகமா தியாகம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். அதுக்கு பதிலா இந்த கட்சிக்கு அதிகமா துரோகம் பண்ணது யாரு, அம்மாவுக்கு துரோகம் பண்ணது யாரு, சின்னம்மாவுக்கு துரோகம் பண்ணது யாரு, எடப்பாடி வந்து ஒரு துரோகி, ஓபிஎஸ் ஒரு துரோகி, டிடிவி தினகரன் ஒரு துரோகி, சசிகலா ஒரு துரோகி.
ம்.
ஒரு கட்சியில அத்தனை பேருமே துரோகியா இருப்பாங்கிறத நிரூபிச்ச ஒரு அரசியல் கட்சி இருக்குன்னா அது அதிமுக தான். இதுக்கு தான் சண்டை நடத்துவாங்க எப்பவுமே.
ம். செங்கோட்டையன் வேற இப்போ ஆதங்கப்பட்டுட்டு இபிஎஸ் அவர்களை சந்திப்பதே தவிர்த்துட்டு வராரு. என்ன விஷயம் சார்? ஏன் அவர் வந்து இப்படி?
இல்ல செங்கோட்டையன் என்ன நினைச்சிட்டாருன்னா, எல்லாத்துக்கும் ஒரு ஓனர் வேணும்ல, பிஜேபி தான் எல்லாத்துக்கும் ஓனர்.
ம்.
தன்னை சிறைக்கு அனுப்பிய பாஜக குறித்து ஒரு வார்த்தையை கூட உச்சரிக்கிறதுக்கு தகு தைரியம் கிடையாது சசிகலாவுக்கு. டிடிவி தினகரன் சரணாகதி தத்துவத்துக்கு போயிட்டார். செங்கோட்டையன் பார்த்தாரு, யாருக்கெல்லாம் அதிமுகவோடு முரண்பாடு வருகிறதோ அந்த முரண்பாட்டையெல்லாம் முன்வைத்து அரசியலில் ஒரு ஆட்டம் காட்டுவது அப்படிங்கிற இடத்திற்கு பாஜக வந்திருக்கிறது.
ம்.
அதனால இப்பொழுது செங்கோட்டையனுக்கு பின்னாடி அவர் நிழல் கூட போகாதுனாலும் கூட அவர் ஒரு அணி அரசியலை கட்டமைக்கிறது ஒரு அடிப்படையில் அவர் வந்து வெளிப்படையாகவே வந்து மோடியை வாழ்த்தி பேசிட்டார்.
ம். ம்.
சாணக்கியா விழாவிலெல்லாம் வாழ்த்தி பேசியிருக்கிறாரு.
ம்.
அப்ப எல்லாருமே என்னன்னா தனித்தனி அணிகளாக தங்களை சொல்லி கொண்டாலும் எல்லாருமே இது ஏடிஎம்கே கிடையாது, இது மோடி எம்கேங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க.
அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகள், ப- அதாவது ஜெயலலிதா அம்மா அவங்களுடைய மறைவிற்கு பிறகே அவங்களுடைய நிலைமை தான் ரொம்ப மோசமா இருக்கு. ஒற்றை தலைமை, இரட்டை தலைமை, யார் தலைமையில கட்சி நடக்கும், இரட்டை இலை சின்னம் இருக்குமா இருக்காதா, இந்த மாதிரி பல பிரச்சனைகள். இப்போ அதிமுக தொண்டர்கள், நிர்வாகிகளுடைய நிலை என்ன இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு?
புதிதாக கட்சி ஆரம்பிக்கக்கூடியதுல வந்து இளைஞர்கள் கொஞ்சம் பேர் வந்து விஜய் பக்கம் போயிட்டாங்க.
ம்.
மீதம் இருக்கிற கட்சியில யார் தலைமை ஏற்பது? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தோல்விக்கு பின்பு தகுதியற்ற தலைமைன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்.
எப்பவுமே என்ன நடக்கும்னா, தகுதியற்ற தலைமைக்கும் தகுதியுள்ள தலைமைக்கும் சண்டை நடக்கும் பல இடங்கள்ல. இப்ப ஏற்கனவே எம்ஜிஆர் மரணத்தின் போது ஜானகி அணி ஜெயலலிதா அணின்னு இரண்டு அணி இருந்த போது ஜானகி அம்மாவுக்கு அரசியலே தெரியாது.
ஆமா.
அவங்கள முன்னிறுத்தி அன்றைக்கு இருந்த ஆர் எம் வீரப்பன் போன்றவர்கள், நெடுஞ்செழியன் போன்றவர்கள் பல பேர் அரசியல் செஞ்சாங்க.
ஆமா. ம்.
அது நடைமுறைக்கு சரியா வரல, அந்த அம்மாவே வெளியேறிட்டாங்க.
ம். ம்.
அப்ப ஒரு ஆள் போராடுகிற போது இன்னொருத்தருக்கு போராடுவதற்கு வாய்ப்பு இல்லைன்னு அவங்க வெளியேறிக்கிட்டாங்க.
ம்.
இந்த முறை என்ன சிக்கல்னா, இப்பொழுது யாரெல்லாம் தலைமைக்கு போட்டி எடுக்கிறார்களோ அவர்கள் யாருக்குமே தலைமை பண்பு கிடையாது. இப்ப இந்த ஹைபிரிட்னு சொல்லி பழங்கள்லாம் விற்கும் போது விதை இல்லாத பழங்கள் வருது.
ஆமா.
இப்ப அது மாதிரி கொள்கை இல்லாத அதிமுக அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துக்கு வந்து சேர்ந்துருச்சு அதிமுக.
ம்.
அதிமுக வந்து இப்போ வந்து விதை இல்லாத பழங்களை மாதிரி, கொட்டை இல்லாத பழம்னு சொல்லுவாங்க கிராமங்கள்ல, அது மாதிரி விதை இல்லாத பழங்கள்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு அதிமுக வந்துருச்சு.
ம்.
கொள்கை கோட்பாடு பெரியாரை பத்தி ஒருத்தன் தரக்குறைவா ரோடு ரோடா பேசுறான், அதுக்கு ரியாக்ட் பண்றதுக்கு யாருமே தயாரா இல்ல. திராவிட இயக்கம் என்பது நீங்க ஆர் எஸ் எஸ் குறித்து தவறா பேசுனா பிஜேபி காரன் ரியாக்ட் பண்ணுவான்ல, அங்கிருந்து தானே அவங்க அந்த ஒரு பிரிந்து வர்றாங்க. அப்ப இந்த வேர்ல இருந்தா நம்ம வந்தங்கிற விவரமே தெரியலைன்னா, செங்கோட்டையன் பாத்தீங்கன்னா மக்கு மாதிரியே உட்கார்ந்துருக்காரு. பெரியார் குறித்து மோசமாக பேசக்கூடிய சீமானுக்கு அருகில வந்து எந்த விதமான சலச ஒரு சலனமும் இல்லாம அவர் உட்கார்ந்துருக்கிறாருன்னா, இவர்களுக்கு யாருமே கொள்கை தெரியாத, கோட்பாடு தெரியாத, தத்திகளை தருதலைகளை இரண்டாம் கட்ட தலைவர்களை ஆக்கின பெருமை யாருக்கு இருக்குன்னா, எம்ஜிஆர் கூட கொள்கை அறிந்தவர்கள் கொஞ்சம் பேரை கூட வச்சிருந்தார். நாவலர் நெடுஞ்செழியன், கா காளிமுத்து, அரங்கநாயகம், கார ராசாராம், ஒரு பட்டியல் இருந்துச்சு அவர்கிட்டயாவது.
ம்.
இப்ப எல்லாருமே என்ன பண்ணிட்டான்னா, இந்த தொண்ணூத்தாறு தேர்தலில் ஜெயலலிதா தோற்கிற போது அங்கங்க ஒரு தாமரக்கனி, ஒரு K K S S R, Thirunavukkarasu மாதிரி சில பேர் வெற்றி பெற்றதுல ஜெயலலிதா அவமானம் அடைந்து, இனிமே நம்ம கட்சியில ஆளுமைகளே இருக்கக்கூடாது, அஞ்சறிவு இருக்கிறவன் மட்டும்தான், ஆடுகளும் மாடுகளும் இன்றுதான் அமைச்சர்கள் ஆயினன்னு கண்ணதாசன் ஒரு காலத்துல கவிதை எழுதினார்கள்.
ம். ம்.
அது மாதிரி ஆளுகளை மட்டும்தான் நம்ம வச்சிருக்கணும் கூடன்னு இரண்டாம் கட்ட தலைவர்களே இல்லாத கட்சியாக அதிமுகவை மாட்டினதுனாலதான் கையில வந்து ஒரு முப்பது கயிறை ஒன்னா கட்டிக்கிட்டு மோடி எங்கள் டாடி என்று சொல்லக்கூடியவன்லாம் இந்த நாட்டுல வந்து அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களாக, அமைச்சர்களாக, மாவட்ட கழக செயலாளர்களாக மாறின அவலம் நடந்தது.
ஆ, அதிமுக பத்தி பேசிட்டு இருக்கோம். அதிமுகவோட கூட்டணிக்கு போகுமா போகாதான்னு தவெகவை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஆஹ் அண்ணாமலை அவர்கள் தவெகவை விஜய் அவர்களை இவ்வளவு மோசமாக விமர்சிக்க என்ன காரணம்? திடீர்னு அந்த இடத்துல ஏன் விமர்சிக்க வேண்டிய அவசியம் என்ன?
அதிமுகவை உடைத்து விட்டால் இரண்டாவது இடத்திற்கு பாஜக வந்துவிடும் என்று அவர்கள் நினைத்தார்கள். அந்த இடத்திற்கு, இரண்டாவது இடத்திற்கு வர வேண்டிய அதிமுக அல்லாத ஒரு கட்சி வர வேண்டும் என்றால் அந்த கட்சி பாஜகவாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவர் நினைத்த போது அதற்கு நேர்மாறாக விஜய் வந்து விட்டார்.
ம். ம்.
அதை பொறுத்து கொள்ள முடியாமல் தான் அவர் நடிகை பின்னாடி நீ சுத்தின, நீ சரக்கடிக்கிற காட்சியில நடிச்ச, நீலாம் தலைவரா, நீ ஐம்பது வயசுல தலைவராக ஏன் முப்பது வயசுல ஆகலை நீ?
ம். ம்.
ஒருத்தன் அரசியலுக்கு எந்த வயதில் வர வேண்டும் என்று யாராவது வெளியிலிருந்து கட்டளையிட முடியுமா? அவர்கள் விரும்புகிற போது அவர்கள் அரசியலுக்கு வரலாம், விரும்பாத போது இப்போ ஏற்கனவே தமிழ்நாட்டு அரசியல்ல ரஜினிகாந்த் என்கிற ஒரு ஓடாத குதிரையை வைத்துக்கொண்டு இது ஒரு நாள் ஓடிடும் எந்திரிச்சிரும்னு சொல்லி பார்த்தாங்க. அந்த குதிரை வந்து என்ன பண்ணுச்சுன்னா ஓடுறது மாதிரி ஒரு பாவனையை காட்டி கொண்டு டபக்குன்னு கீழே படுத்துருச்சு. இனி இந்த குதிரை ஓடாதுன்னு தெரிஞ்ச உடனே அடுத்த குதிரையை இவங்க இறக்குமதி பண்ணிட்டாங்களோ அப்படின்னு விஜயை பார்த்து பல பேர் சந்தேகப்பட்டு கொண்டிருக்கிற இந்த வேளையில விஜய் வந்து பாஜகவோட பி டீமா இருக்கக்கூடும் என்று பல பேர் சந்தேகிக்கிற இந்த நேரத்துல அப்படி விமர்சிக்கிறாங்கிற பட்சத்துல, ஏன்னா அவர் ரொம்ப மென்மையாக கண்டிக்கிறார் ஒன்றிய அரசை, மாநில அரசை ரொம்ப வந்து பயங்கரமா வந்து உரத்த குரல்ல கண்டிக்கிறாரு.
ஆமா. ம். விமர்சிக்கவே ஆரம்பிச்சுட்டாங்க. ம். ஆமா. ம். ம்.
அந்த வேறுபாடை வைத்துக்கொண்டு அரிட்டாப்பட்டிக்கு ஏன் போகல, டங்ஸ்டன் எடுக்கிற போராட்டம் நடந்த போது ஏன் போகலைன்னா அங்கு மத்திய அரசாங்கத்தை விமர்சிக்க வேண்டி வரும் என்பதற்காகத்தான் அவர் போகலை என்கிற விமர்சனம் அவர் மீது இருக்கிற போது அண்ணாமலையும் விஜயும் சேர்ந்து நடிக்கிற நாடகமாக இது இருக்குமோ?
ம். ம். ம்.
பாஜகவுக்கு பாஜக காரர்கள் வந்து விஜய் எதிர்ப்பதன் மூலமாக அல்லது விஜய் கட்சிக்காரர்கள் வந்து பாஜகவுக்கு எதிராக பேசுவதன் மூலமாக ரெண்டு பேரும் வந்து வேறு வேறு தான், ரெண்டு பேரும் ஒண்ணு கிடையாது என்று நம்ம நம்பணுங்கிறதுக்காக அவர்கள் செய்யக்கூடிய ஒரு நாடகமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அதுல சேர்த்திருக்கு.
ம். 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 அ, வைப்பிரிவு பாதுகாப்பு வழங்குவதற்கான அந்த வந்து உங்க வீட்டை பார்வையிடுவது அந்த மாதிரியான மத்திய அதிக உளவு பிரிவு அதிகாரிகள் வந்து அந்த விஷயங்கள்லாம் கூட பண்ணிட்டு போனாங்க. அதுலயுமே ஒரு வெளிப்படைத்தன்மை இல்லையே. விஜய் தரப்புல இருந்து கேட்கப்பட்டதா இல்ல மத்திய அரசு தானாக கொடுக்கறதா அப்படிங்கிற வெளிப்படைத்தன்மை கூட இல்ல. பல விமர்சனங்களுக்கு உள்ளாகியும் கூட விஜய் தரப்புல இருந்து இதுவரைக்கும் ஒரு வார்த்தை கூட வரலையே. அப்ப ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்வி.
இல்ல, அவருக்கு அவர் அரசியல்ல தீவிரமாக இயங்கக்கூடியவராக இருந்தால் பரவாயில்ல.
ம்.
இன்னைக்கு கனிம வள கொள்ளை எதிர்த்து போராடுகிறவன் கொலை செய்யப்படுகிறான், அல்லது வந்து இன்னைக்கு வந்து ஒரு திருநெல்வேலியில வந்து வக்பு வாரியத்திற்கு சொந்தமான நிலம் சார்ந்த தகராறுல ஒருவன் கொல்ல, இந்த மாதிரி ஒரு சிக்கலுக்கு உள்ளானவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கினால் பரவாயில்ல.
ஆமா. ஆமா. ம். ம்.
ஒரு வேலையும் செய்யாம ஒர்க் ஃப்ரம் ஹோம்ல இருக்கிற ஒரு ஆளுக்கு வந்து பாதுகாப்புங்கிற பேர்ல ஏற்கனவே பத்து குண்டைங்களை பாக்ஸருங்கிற பேர்ல கூட வச்சிருக்கிறாரு. இப்ப வந்து ஒரு அரசியல்ல வந்து தீவிரமாக வேலை செய்யாத அவருக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு எதுக்குன்னு கேட்டா அதுக்கு அவங்க சொல்ற காரணம் ரொம்ப வினோதமான காரணமா இருக்கு. அவர் எப்பயோ எடுத்த திரைப்படத்துக்கு, துப்பாக்கிங்கிற படத்துக்கு பிரச்சனை வந்தப்ப இஸ்லாமியர்கள் நாள் அவருக்கு ஒரு ஆபத்து வரக்கூடும் என்பதற்காக நாங்க வந்து ஒய்பிரிவு பாதுகாப்பு கொடுக்குறோம்னு இப்ப சொல்றாங்கன்னா, இஸ்லாமியர்கள் வந்து வன்முறையாளர்கள், அவர்கள் நம்மளை தாக்கி விடுவார்கள், நமக்கு உயிருக்கு ஆபத்து விளையும் என்கிற குரல் வந்து பாஜகவின் குரலா இல்லையா?
அப்ப தன்னுடைய கட்சி, அப்ப எதுக்காக இப்தார் விருந்துக்கு போன? அங்கே போய் நீ எல்லாரும் தொழுதுகிட்டு இருக்கும்போது ஜெபம் பண்றது மாதிரி போய் நின்றுகிட்டு இருந்தியா, உனக்கு விவரம் தெரியாம என்ன காரணம்? அப்ப வழிபாடு செய்ய வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. அப்ப மைனாரிட்டிகளை வந்து நீங்க திசை திருப்புவதற்காக, திமுகவினுடைய வாக்கு வங்கியை சிதறடிக்க வேண்டும் என்பதற்காக இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு ஆள் தானா விஜய் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய அரசியல் செயல்பாடு முன்னுக்கு பின் முரணாகவும் குழப்பமாகவும் இருக்கிறது.
ம். ம். ஆ seeman அ ரொம்ப பாசம் வந்து இடையில பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாக்குனது. ப அண்ணாமலை வந்து சொல்லியிருந்தார், இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாம் தமிழர்ன்ற கட்சியே இருக்காது அப்படின்லாம் விமர்சிச்சிருந்தாரு. ஆனா இப்போ சமீபத்துல ஒரு சந்திப்புல, ஒரு இடத்துல சந்திக்க வேண்டிய இடத்துல போராடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி அதை அவர் உண்மையா மனசார வாழ்த்துனாரா, இல்ல seeman அவர்களை மீண்டும் ட்ரோல் மெட்டீரியலா ஆக்கணுங்கிறதுக்காக வாழ்த்துனாரா? ஏன்னா அந்த நேரத்துல அவர் விஜயலட்சுமி கேஸ் அப்படின்னு ஒரு கேஸ் போய்கிட்டு இருக்கு, நீதிமன்றத்தோட போராடிட்டு இருக்காரு. இந்த நேரத்துல போய் போராடுங்கண்ணா, ஸ்ட்ராங்கா இருங்கண்ணா அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு?
இல்லை, அதாவது தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்காக உச்ச நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டி பல கோரிக்கைகளுக்காக பல பேர் போராட்டங்களை செய்திருக்கிறார்கள். வைகோ போன்றவர்கள் கூட பேரறிவாளன் போன்றவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கக்கூடாது என்பதற்காக வந்து போராடி இருக்கிறாங்க.
ஆ. ம்.
உச்ச நீதிமன்றத்தின் கதவுகளை தட்டியதுல தமிழ்நாட்டினுடைய நதிநீர் உரிமைக்காக, மனித உரிமைக்காக, அடிப்படை உரிமைக்காக, நீட் தேர்வை ரத்து செய்யப்பட வேண்டும் என்பதற்காக, இப்படி பல காரணங்களுக்காக நீதிமன்றத்தை அணுகியவர்களை நம்ம பார்த்திருக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் ஏழு முறை கருக்கலைப்பு செய்தது நான் வந்து செய்தவன் என்கிற முறையில ஒரு பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான ஒருவன் வந்து உச்ச நீதிமன்றத்தின் கதவை தட்டுகிற போது அதை வாழ்த்தக்கூடிய மனம் வந்து அண்ணாமலைக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்ப இது போன்ற மோசமான பாலியல் வந்து வக்கரங்களுக்கு ஆளான ஒருவனை வந்து சமுதாயத்துல வந்து அதுவும் வந்து பெண்களை பக்கத்திலேயே வைத்து கொண்டு நான் வந்து ஆபாசமான முறையில வந்து அவர் வந்து அறிக்கைகளை வெளியிட்டாரு, பல விஷயங்களை வந்து அவர் பேசினாரு.
ம்.
நான் சோளக்காட்டுக்குள்ள தூக்கிட்டு போயா வந்து கெடுத்தேன்லாம் கேட்டாரு. அப்ப இதெல்லாம் அவருடைய அவருடைய நோக்கம் என்னன்னா, ஒரு திரைப்பட நடிகையாக இருப்பவள் அவள் பெண்ணாக கருத வேண்டிய அவசியம் இல்லை, அவள் ஒரு பாலியல் பண்டம் தான் என்று சொல்லக்கூடிய ஆணாதிக்க திமிரோட ஆணாதிக்க வெறியோட seeman பேசுகிற ஒரு குரலை நம்ம கேட்டோம்.
ம். ம்.
அதையெல்லாம் வந்து வாழ்த்தக்கூடிய அண்ணாமலை வந்து இருக்கிறார் அப்படின்னா சீமானுடைய அழிவுக்காக அண்ணாமலை காத்திருக்கிறாரா என்று ஒரு கேள்வி இருக்கிறது. என்றைக்கு வந்து பெரியார் என்கிற தேன்கூட்டின் மீது வந்து seeman கைவைத்தாரோ அன்றைக்கே அவருடைய அரசியலுடைய அதி அழிவு காலம் தொடங்கிவிட்டது.
கண்டிப்பா.
அதனால சீமானை இனிமேல் பாஜகவால் காப்பாற்ற முடியாது.
ம்.
seeman tamilnadu மக்களிடத்திலே முழுமையாக அம்பலப்பட்டு விட்டார்.
ம். நன்றி சார், நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினரிடையே பல்வேறு கேள்விகளை பகிர்ந்திருந்தோம், விளக்கங்களையும் பெற்றிருந்தோம். மீண்டும் இன்னொரு சிறப்பு விருந்தினரோடு சந்திக்கலாம். நன்றி.